இன்று நாம் கல்வி, செல்வம், வீரம் அருளும் சோட்டானிக்கரை பகவதி அம்மனை பற்றி தெரிந்து கொள்வோம். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் சோட்டானிக்கரை என்ற இடத்தில் அமைந்துள்ளது பகவதி அம்மன் கோவில். இந்த கோவிலின் மூலவர் பகவதி அம்மை. காலையில் கல்வி செல்வம் அருளும் சரஸ்வதி ரூபத்தில் வெண்ணிற ஆடையிலும், நண்பகலில் செல்வம் அருளும் மகாலட்சுமி ரூபத்தில் சிவப்பு வண்ண உடையிலும், மாலையில் வீரம் அருளும் துர்க்கையாக கரும் நீல வண்ண உடையிலும் அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலில் நடைபெறும் சோட்டானிக்கரை மகம் என்ற திருவிழா மாசி மாதத்தில் நடைபெறுகிறது. அப்போது ஏராளமான பக்தர்கள் இங்கு திரண்டு வந்து அம்மனை தரிசனம் செய்கிறார்கள். மாசி மகம் அன்று உச்ச பூஜைக்கு பின்னர் பகல் 2 மணிக்கு நடை திறக்கப்படும். அப்போது சர்வ அலங்காரத்துடன் தேவி